ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு நாளாகமம் பதினேழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யூதாவைச் சுற்றியிருக்கிற தேசங்களுடைய ராஜ்யங்களின்மேலெல்லாம் கர்த்தரால் உண்டான பயங்கரம் வந்ததினால் யோசபாத்தோடு யுத்தம்பண்ணாதிருந்தார்கள்.
யோசபாத் என்கிற அரசன் எருசலேமில் ராஜாவாய் இருந்த நாட்களில் ஜனங்களுக்கு வேத சத்தியங்களை உபதேசிக்கும்படி அதற்குரிய ஆட்களை ஏற்படுத்தினான். அவர்கள் யூதாவின் பட்டணங்களிலெல்லாம் சென்று ஜனங்களுக்கு போதித்து வந்தார்கள். இப்படி ஜனங்கள் எல்லாருக்கும் வேத வசன சத்தியங்கள் தெளிவாக அறிவிக்கப்பட்ட போது ஜனங்கள் அதற்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தார்கள். இந்த நிலைமை யூதா தேசத்திற்கு மிகப்பெரிய ஒரு தெய்வீக மாறுதலை கொண்டு வந்தது. தேவன் அந்த தேசத்து ஜனங்கள் மேல் சந்தோஷப்பட்டார். அதன் பலனாக அவர்களை சுற்றியிருந்த நாடுகளின் மேலெல்லாம் கர்த்தரால் பயங்கரங்கள் உண்டானது நிமித்தம் அவர்கள் யூதா தேசத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படி வராதிருந்தார்கள். இந்த வேதவசன பகுதியிலிருந்து ஆண்டவர் நமக்கு கொடுக்க விரும்புகின்ற ஆலோசனை என்னவென்றால், நாமும் நம்முடைய குடும்பமும் வேத வசனத்தை கண்ணோக்கி பார்த்து அதன் ஆலோசனைகளை சரியாய் கை கொண்டு வாழுவோமானால் நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அதனால் உண்டாகும். சுற்றிலும் எத்தனை பேர் விரோதிகளாக எழும்பினாலும் அவர்கள் ஒன்றும் பலத்து விடாதபடி தேவன் நமக்கு துணை நிற்பார். கர்த்தரால் உண்டாகிற காரியங்களின் நிமித்தம் அவர்கள் தீங்கு செய்ய முன்வராமல் பின்வாங்கி சென்று விடுவார்கள். ஆகவே எதிரிகள் மேல் வெற்றி கிடைப்பது யுத்தத்தினால் மட்டுமல்ல, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதனாலும் நாம் வெற்றி பெறுகிறதற்கு முடியும். மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று. எப்படி கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், நாம் சும்மா இருந்து எப்படி வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், வேத வசன சத்தியங்களுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நாம் சும்மா இருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை அனுபவிப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் யூதாவின் பட்டணங்களிலெல்லாம் வேத வசனம் உபதேசிக்கப்பட்டு ஜனங்கள் அதை கை கொண்டு வாழ்ந்தபோது கர்த்தரால் உண்டான பயங்கரங்களின் நிமித்தம் எதிரிகள் எவரும் யூதா தேசத்துக்கு விரோதமாய் எழும்பாமல் இருந்தது போல நாங்களும் வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வெற்றி வாழ்க்கை வாழ எங்களுக்கு துணை நின்றருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.